யோனாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கலாம். அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போகிறதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிறாயே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருகங்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேவுக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்றார். கவனிங்க, எல்லாரும் இந்த செய்தியை மிக கவனமாய் கவனிக்கணும். ஆண்டவரே உங்களை தப்புவிக்க முடியாத சூழ்நிலையில நீங்க எப்ப மாட்டுவீங்க அப்படின்றதை குறித்து இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். இந்த யோனாவை குறித்து பல விசை நம்ம தியானித்திருக்கிறோம். இந்த யோனா ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு அவன் நினிவேவுக்கு போகாமல் தர்ஷீசுக்கு போன ஒரு மனுஷன். தர்ஷீசுக்கு அவன் பிரயாணம் பண்ணுகிறான். கப்பலிலே வந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனாலே அவனை தூக்கி அவர்கள் கடலிலே போட்டு விட்டார்கள். மீன் போய் கரையிலே கக்கி விட்டது. அங்கிருந்து ஆண்டவர் நினிவேவுக்கு போக சொல்லி கர்த்தர் அவனுக்கு பிரசங்கம் பண்ண சொன்னார். அவன் பிரசங்கம் பண்ணினா அந்த நினிவே அழிக்கப்படும் என்று பிரசங்கம் பண்ணினான். ஆனால் நினிவே அழிக்கப்படலை. இவனுக்கு பயங்கரமான கோபம் ஆண்டவர் மேல வருது. நீங்க ஏன் இப்படி செய்றீங்க? நான் தான் அப்பவே வரலன்னு சொன்னேன்ல, நீங்க சொன்னா கேட்டீங்களா அப்படின்னு ஆண்டவர் மேல பயங்கரமா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே கர்த்தர் அவனுக்கு அங்கே ஒரு காரியத்தை கற்றி கொடுக்கிறதை குறித்து நம்ம இங்க வாசிச்சோம். கவனிங்க, முதலாவதாக ஆண்டவரே ஒரு மனிதனை காப்பாற்ற முடியாத ஒரு இடம், பிடிவாத குணம் உள்ளவர்களை கர்த்தர் காப்பாற்றவே முடியாது. ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, எனக்கு அதுதான் வேணும் அப்படி என்று நீங்கள் பிடிவாதமா இருப்பீர்களே ஆனால் அந்த ஆபத்திலிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் உங்களை என்ன பண்ண முடியாது சொல்லுங்க. கர்த்தர் தாவீதை போன இடமெல்லாம் ஆண்டவர் அவனை காப்பாற்றினார். காரணம் என்னவென்றால் அவனுக்குள்ள பிடிவாத குணம் இல்லைங்க. அவனுக்குள்ள ஆண்டவர் வேண்டான்னு சொன்னா, சரி ஆண்டவரே வேண்டாம், மகன் இது உனக்கு செட் ஆகாது, மகன் இது உனக்கு ஒத்து வராது, இது உன் வாழ்க்கைக்கு உகந்ததல்ல, இந்த வேலை சரியில்லை, இந்த நண்பன் சரியில்லை, இந்த திருமண வாழ்க்கை சரியில்லை, நீ விட்டுரு, நீ விட்டுட்டு வெளியே வா அப்படி என்று கர்த்தர் எச்சரிக்கும் போது எந்தெந்த மனிதர்களெல்லாம் அதை கேட்டு ஆண்டவரே நான் விட்டுறேன், என் பிடிவாதத்தை நான் விட்டுறேன், உங்க ஆசை மட்டும்தான் எனக்கு நிறைவேறணும்னு சொல்றாங்களோ அவர்களை மட்டும்தான் கர்த்தரால் தப்புவிக்க முடியுமே தவிர, இல்ல எனக்கு இதுதான் வேணும், நான் இதைத்தான் அடைஞ்சுக்குவேன், இதை விட்டுற மாட்டேன், உங்க சித்தத்தை வேணா நீங்க மாத்துங்க, ஏன் உங்க சித்தத்தை இதுல நீங்க வைக்க கூடாது ஆண்டவரே? இதை தந்து என்ன ஆசீர்வதிக்க கூடாது ஆண்டவரே? இந்த ஃப்ரெண்டை தந்து என்ன ஆசீர்வதிக்க கூடாது ஆண்டவரே? இந்த சொத்தை தந்து என்ன ஆசீர்வதிக்க கூடாது ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால் கர்த்தர் பின்பாக வருகிற ஆபத்திலிருந்து உங்களை ஒரு நாளும் காப்பாற்றவே முடியாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? பிடிவாதம் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நாளும் அந்த பிடிவாதத்துல சந்தோஷப்படுகிற தேவனே அல்ல. ஆண்டவர் உங்களிடத்துல ஒன்ன சொல்லும் போது, ஆண்டவருடைய சித்தம் உங்களுக்கு எதிர்மாறாய் வெளிப்படும் போது, ஆண்டவர் சில காரியங்களை எச்சரிக்கும் போது ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய பிடிவாத குணம் ஜெயிக்க வேண்டாம், உங்க சித்தம் மட்டும் என் வாழ்க்கையில நடக்கிறதற்கு என்ன நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன்னு சொல்லுங்க. சிஸ்டர், உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆசைகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். பிரதர், உங்களுக்கு ஆயிரக்கணக்கான விருப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்கலாம். நீங்கள் ஒரு பெரிய செட்டப்போட மனசுல வந்திருக்கலாம். இதுதான் எனக்கு நடக்கணும், இது நடந்தாதான் நான் சமாதானமா இருப்பேன், இது நடந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு உங்க மனசுல ஆயிரம் எண்ணங்கள் இருக்கலாம். ஆனா உண்மையாய் ஆண்டவர் காப்பாற்ற நினைக்கிற தேவ பிள்ளை யாரு தெரியுமா? கர்த்தர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே ஏன் விருப்பம் இல்லை, ஏன் விருப்பம் இல்லை, இதற்காக நான் பிடிவாதம் பிடிக்க மாட்டேன், இதற்காக நான் பிடிவாதமா நான் ஜெபிக்க மாட்டேன், எனக்கு ஒண்ணு பண்ணுங்க ஆண்டவரே, இதிலிருந்து என்னை விடுதலையாக்கும். நான் திரும்பி வருகிற ஆபத்து எனக்கு தெரியாது. பிரதர் உங்களுக்கு தெரியாது, சிஸ்டர் உங்களுக்கு தெரியாது. 10 வருஷம் தாண்டி நீங்கள் ஆசைப்படுகிற அந்த பொருள் இல்லை, ஆசைப்படுகிற அந்த நபர், ஆசைப்படுகிற அந்த காரியம் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆபத்தாக முடியும் என்று உங்களுக்கு தெரியாது. அதுல இருக்கிற பின் விளைவு உங்களுக்கு தெரியாது. 10 ஆண்டுக்கு அப்புறம் நீங்க அறிய நடக்க போறதை உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் சில நேரங்கள்ல ஆண்டவர் வந்து உங்களை தடுத்து நிறுத்தும் போது ஆண்டவரத்துல சொல்லணும், எங்க விருப்பம் இல்லை ஆண்டவரே, யார் விருப்பம் நடக்கட்டும். சத்தமா சொல்லுங்க. வாலிப தம்பி தங்கச்சிங்க எல்லாம் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க பிடிவாதம் பிடிப்பீர்களே ஆனால், எனக்கு இதுதான் ஆண்டவரே செய்யணும் ஆண்டவரே, எனக்கு இந்த இடம் தான் ஆண்டவரே பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த வீடு தான் ஆண்டவரே பிடிச்சிருக்குது, எனக்கு இந்த திருமண வாழ்க்கை தான் ஆண்டவரே பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க அடம் பிடிப்பீர்களே ஆனால், பிடிவாதம் பிடிப்பீர்களே ஆனால், ஆண்டவர் ஒரு சில நேரங்கள் உங்களை எச்சரித்து பார்ப்பார். ஆண்டவர் ஒரு சில நேரங்கள் உங்கள்கிட்ட சொல்லி பார்ப்பார். ஆனா நீங்க கேட்கலன்னா, சரி மகன் நீ வச்சுக்கோ, சரி மகள் நீ வச்சுக்கோ அப்படின்னு கர்த்தர் கொடுத்தாருன்னா, அதிலிருந்து வருகிற ஆபத்திலிருந்து உங்களால யாரால உங்களை காப்பாற்ற முடியாது தெரியுமா? ஆண்டவரால காப்பாற்றவே முடியாது. ஆண்டவர் அதுக்கப்புறம் நீங்க அழும்போது கெஞ்சும் போது ஆண்டவர் சொல்லுவாரு, ஏம்மா நான் உன்கிட்ட அப்பவே சொன்னேனே அம்மா, எப்பா நான் உன்கிட்ட அப்பவே சொன்னேனே அப்பா, உன்னை தடுத்து நிறுத்தினேன், ஆனா நீ பிடிவாதமாய் நீ நின்றாய்.
ஆனால் கர்த்தருடைய இரக்கத்தை நீங்கள் சம்பாதிக்கலாம். ஜெபித்து அழுது ஆண்டவரே என்னை தப்புவியும் என்று சொல்லலாம். ஆனாலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முள்ளா இருக்குமே ஆனால் சில நேரங்களிலே அந்த செய்த அந்த தவறுக்காய் காலம் முழுதும் சில நேரங்களில் வருந்தியே ஆக வேண்டிய சூழ்நிலை வரும். அதற்காக இன்னைக்கு வந்திருக்கிற யாரோ ஒரு சில இடத்துல கர்த்தர் இங்க பேசுறார், தெளிவாய் ஆண்டவர் பேசுகிறார். உங்க பிடிவாத குணத்தை விட்டுருங்க. நீ உபவாச ஜெபம் என்கிறது பிடிவாதத்திற்காக நீங்கள் மனதிலே ஒரு கற்பனை கோட்டை கட்டிக்கொண்டு, நீங்கள் ஒரு எண்ணத்தை மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு, நீங்கள் ஒரு இஷ்டத்தை மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு அதற்காக ஆண்டவரிடத்துல மன்றாடுவது உபவாச ஜெபம் அல்ல. அது உபவாச ஜெபம் அல்ல. ஆண்டவருக்கு சித்தமானதை நீங்கள் அப்படி ஜெபிக்கலாம், தப்பில்லை. ஆண்டவருடைய பிரியத்தின்படி ஜெபிக்கலாம், தப்பில்லை. ஆனா நீங்களாகவே ஒன்ன மனசுல வச்சுட்டு கர்த்தருக்கு சித்தம் இல்லாத ஒன்ன பிடிவாதமா ஜெபிச்சு 21 நாள் அல்ல 41 நாள் நீங்க ஜெபித்தாலும் ஆண்டவர் சில நேரங்கள்ல சரி போ அப்படின்னு பிலேயாம அனுப்பிவிட்டது போல அனுப்பி விடலாமே தவிர கர்த்தருக்கு நிறைய நேரத்துல இஷ்டம் இருக்காது. பிலேயாம் ஆண்டவரை தொந்தரவு பண்ணி கொண்டே இருந்தார். கர்த்தர் ஃபர்ஸ்ட் சொன்னார், டேய் எனக்கு அது பிரியம் இல்ல விட்டுரு அப்படின்னு சொன்னார். என் ஜனங்களை சபிப்பதற்கு ஒப்பு கொடுக்க மாட்டேன், உனக்கு ஏன் இந்த பண ஆசை வந்துச்சு? கர்த்தர் பேசினார். ஆனா பிலேயாம் கேட்கல. ரெண்டாவது விஷயம் ஆண்டவரத்துல போய் கேட்கிறான், ஆண்டவரே நான் போலாமா அப்படின்னு கேட்கிறான். கடைசியில் ஆண்டவர் சொல்றார், சரி போ, போய் தொலை அப்படின்னு அனுப்புனாரு. ஆனா அனுப்புனாரே தவிர வழியில கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தோடு நின்றான். உருவின பட்டயத்தோடு நின்றான். ஏன்னா ஆண்டவருக்கு 100% அதுல இஷ்டம் இல்லை. அதனால சில நேரங்களில் உங்களுடைய வற்புறுத்துதலினாலே, உங்களுடைய தீவிரத்தினாலே கர்த்தர் ஒருவேளை உங்களை ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆனா பின் விளைவுகளை நீங்க தான் சந்திக்கணும், நீங்க தான் சந்திக்கணும். இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை கர்த்தருடைய பிள்ளைகளும் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, என் பிடிவாதத்தினால எதையும் நான் அடையிறதற்கு நான் விரும்பல ஆண்டவரே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? பக்கத்துல இருக்கிற கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, உங்களுடைய பிடிவாதத்தினால ஆண்டவருடைய சித்தத்தை கொண்டு வந்து நிறுத்த பார்க்காதீங்க. உங்க பிடிவாதம் வேணாம். ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, விட்டு கொடுத்துறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் ஆசை நடக்க வேணாம்ப்பா, என் விருப்பம் நடக்க வேணாம்ப்பா, ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் நடக்கணும், உங்க விருப்பம், உங்க ஆசை. ஹல்லேலூயா. ஆனா நான் நம்புறேன், அவருடைய ஆசைக்கு நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் நான் நம்புறேன் அவர் சின்னதாலாம் உங்களுக்கு செய்ய மாட்டாரு. உங்க மனசுல இருக்கிற ஆசையை விட 10 மடங்கு உன்னதமான காரியத்தை தான் உங்களுக்கு கொடுத்து நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். என்னுடைய ஆண்டவர் உலகத்தில் இருக்கிற அம்மா அப்பாவை போல் அல்ல, அவைகளுக்கு மிஞ்சின அன்புடைய ஆண்டவர். அவர் பிள்ளைக்கு அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுக்கவே மாட்டார். அவர் அவர் கொடுக்கவே மாட்டார். இன்னைக்கு ஜெபத்துக்கு வந்திருக்கிற அத்தனை பேரும், இந்த சத்தத்தை கேட்கிற அத்தனை பேரும் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என் விருப்பம் இல்லை, நான் அடம் பிடிக்க விரும்பல, நான் பிடிவாத குணத்தை நான் செய்ய விரும்பல, உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க என்ன கொடுத்தாலும் சரி ஆண்டவரே. சொல்லுங்க பார்க்கலாம், கையை உயர்த்தி, நீங்க என்ன கொடுத்தாலும் சரி. நிறைய பேருக்கு சத்தமே வரமாட்டேங்குது போல தெரியுதே. சொல்லுங்க, நல்லா கொடுங்க சார். ஆண்டவரே, நீங்க என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, நீங்க உதைச்சாலும் பரவாயில்ல, நீங்க கருப்பா கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க வெள்ளையா கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க காலு கோணையா கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க கண்ணு கோணையா கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க கொடுக்கறது தான் எனக்கு வேணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிறது கால் கோணையா இருந்தாலும் ஆசீர்வாதமா இருக்கும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் கொடுக்கிறது கால் கோணையா இருந்தாலும் அது ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? என் விருப்பம் இல்லைங்க, என் பிடிவாதம் இல்லை, கர்த்தருடைய சித்தமே நடக்கட்டும். ஆமேன்னு சொல்லுங்கள். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஒரு கூட்ட ஜனங்கள், மோசே சொல்லுகிறான், எப்பா ஆண்டவர் உங்க கூட இல்லப்பா, நீங்க கர்த்தருக்கு விரோதமாய் பெரிய பாவம் செய்தீர்கள், நீங்க தப்பு பண்ணீங்க, அவ்வளவு தூரம் ஆண்டவரை மறுதலிச்சு ஆண்டவருக்கு விரோதமாய் பல விதமாய் பேசி தண்டனைக்குரியவர்களாய் இருக்கிறார்கள். அவன் சொல்றான், கொஞ்ச நாள் இங்க வெயிட் பண்ணுங்க, நம்ம ஜெபம் பண்ணுவோம், நம்ம ஜெபம் பண்ணி கர்த்தருடைய நடத்துதலின்படி கர்த்தர் நம்மளை மன்னிச்சதுக்கு அப்புறம் கிளம்புவோம் அப்படின்னு சொல்றான். ஆனா இவங்க கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கர்த்தர் எங்க கூட இருக்கிறாரு, நாங்க போவோம் அப்படின்னு எந்திரிச்சு கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. சரி போங்கப்பான்னு இவர் அமைதியா உட்காந்துட்டாரு. போனவங்க துண்டை காணோம் துணியை காணோம்னு மோசே இங்க உட்காந்துருக்காருன்னா அவனை விட்டுட்டு 10 கிலோமீட்டர் பின்னாடி ஓடிட்டாங்க. ஏன்னா அங்கிருந்து அத்தனை பேர் துரத்திட்டு வந்தாங்க, எங்கடா வந்தீங்க அப்படின்னு. அப்பவே சொன்னேன் இல்லப்பா கர்த்தர் உங்களோட இல்லைன்னு. ஆனா பிடிவாதம், ஆண்டவர் என் கூட இருக்கிறார், என் கூட இருக்கிறார், போனீங்கல்ல இப்ப என்னாச்சு? அதனால பிடிவாத குணத்திற்கு எப்பவுமே ஆண்டவர் உடந்தையாக நிற்கவே முடியாது. ஆமோதிக்கிறீங்களா? நம்புறீங்களா? சொல்லுங்க, உமது ஆசை தான் எங்க ஆசை. ரொம்ப அழகா பெர்க்மன் சையா பாடியிருப்பார்ல, என்ன பாட்டது? என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன், ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன், உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க விருப்பம்தான் எனது விருப்பமையா, உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க விருப்பம்தான் எனது விருப்பமையா, ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன், ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். உங்க சித்தம் செய்யறதாப்பா என் இருதயத்தின் வாஞ்ச. எஜமானனேன்னு பாட்டை அடிக்கடி பாடுவோம். எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உன் சித்தம் செய்வதுதானே. என்னுடைய வாழ்க்கையில இத்தனை காலங்களும் ரட்சிக்கப்பட்ட அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளை இந்த பலிபீடத்தில் நிற்கிற நான் சொல்லுகிறேன், ஒரு வார்த்தை மிகைப்படுத்தாமல் சொல்லுகிறேன், இன்று வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்திலே எதுவுமே பிடிவாதம் பிடித்ததே இல்லை. ஒண்ணு கூட பிடிவாதம் பிடிச்சதில்லை. அவ்வளவு ஆசையாக இருக்கும், அந்த காரியங்கள் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு மனசுல அப்படி தோணும். ஆனா ஆண்டவருடைய சித்தம் இல்லை அப்படின்னு, கர்த்தருக்கு இது பிரியம் இல்லைன்னு மனசுல தோணும் போது அதை இழக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனாலும் ஒரே ஒரு ஜெபம்தான் பண்ணியிருக்கிறேன். ஆண்டவரே, இது உங்களுக்கு விருப்பம் இல்லாதது மாதிரி எனக்கு தெரியுது, ஆனா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை தாங்கக்கூடிய பலனை மட்டும் எனக்கு தாங்கப்பா. இது எனக்கு கிடைக்காம போனாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனா கிடைக்காம போகும்போது ஒரு இழப்பு இருக்குல்ல ஆண்டவரே, அந்த இழப்பை தாங்கிறதுக்கு எனக்கு பலன் தாருங்கன்னு மட்டும்தான் ஜெபிச்சிருக்கிறேன். ஆனா ஒண்ணு, உங்க சித்தம் இல்லாம வாழ்றதை விட சாகிறதே நல்லதுப்பா. உங்க சித்தம் இல்லாம மட்டும் எதுவுமே நான் அடைய விரும்பல. இன்று வரையிலும் அதைத்தான் கர்த்தருடைய பிள்ளையை ஜெபித்து கொண்டிருக்கிறேன். அதனால தான் நான் நம்புறேன், அவர் எனக்கு எதை கொடுத்தாலும் பெஸ்டா தாங்க இருக்குது, எதை கொடுத்தாலும் பெஸ்டா தான் இருக்குது. ஹல்லேலூயா.